அப்படி விட்டப்ப கடல் அன்னைக்கு சிவார்ப்பணம்னு விடுறாரு. விட்டு ஒரு நாள் அவரு வறுமையில வாட வைக்கிறார் சாமி. என்ன இவரு இவ்வளோ இதாகி இந்த தொண்டை விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சாமி அவரை கொஞ்சம் வறுமையில வர வைக்கிறாரு. அவங்க கணவன் மனைவி சாப்பாடு இல்லாம அப்படியே சில நாட்கள் போறாங்க. கிடைக்கிற மீனை ஃபர்ஸ்ட் கிடைக்கிற மாதிரி ஐயா சொன்ன மாதிரி அப்படியே கடல்ல விட்டுட்டு அப்படியே வராங்க. சரி சாமி, நீங்க என்ன செய்யறீங்களோ அதை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்ட்டு வந்துகிட்டே இருக்காங்க. சில நாட்கள் வறுமையிலே போய்கிட்டு இருக்கு. அடியார்களுக்கு அமுது படைக்க முடியலையே, எது செய்ய முடியலன்னு அவங்க மனசு வருத்தப்படுறாங்க. அப்படி இருக்க நாள்ல ஒரு நாள் ஐயா சொன்ன மாதிரி ஒரு தங்க மீனை சாமி வெயிட்டான தூக்க முடியாத தங்க மீனை கொடுக்குறாரு. நடுக்கடல்ல, பக்கத்திலே கொடுக்கல, நடுக்கடல்ல கொடுக்குறாரு. அதை எடுத்துட்டு வந்து என்னடா இவ்வளவு வெயிட்டா இருக்கேன்னு கரையில பாக்குறாரு. பார்த்தா அது நல்லா முத்து பவளம் நவ ரத்தினங்களால பொதிக்கப்பட்ட தங்க மீனை கொடுக்குறாரு சுவாமி. ஓஹோ, நீ தங்க மீனை கொடுத்தாக்கா முத முத இதை நான் வச்சுக்குவேன்னு பாக்குறியா? நீ எதை கொடுத்தாலும் இந்த முத முத கொடுக்கறது உனக்கே அர்ப்பணப்பா அப்படின்னு நடுக்கடல்ல கொண்டு போய் சாமி கொடுப்போம். அவருக்கு சிவார்ப்பணம் கொடுக்கறாரு. சாமி அதிபத்தா அப்படின்னு சொல்லி விடை மேல காட்சி தராரு. இதே போல நம்ம நாயனார் திருநாவுக்கரசு தேவ நாயனார் பொன்முகிலி ஆற்றுல உழவாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி உழவாரம் செய்யறப்ப சுவாமி காலத்தியப்பர் செய்யறாரு. அந்த பொன்முகிலி ஆறுல நவரத்ன கற்களை அதுல போடுறாரு. சாமி இந்த நவரத்ன கல்லை கொடுத்தா நான் இதுக்கு
திருப்பூர் மாற்றி சொல்றேன். அது திருக்காலத்தி, பொன்மொழி திருக்காளத்தி.
திருக்காலத்திய தாங்க ஐயா சொல்றேன்.
பொண்ணு வைரங்களை எங்க கொடுத்தாரு? திருப்புகலூர் கொடுத்தாரு.
நவரத்னம் எல்லாத்தையும் குடுக்கறாரு. கொடுத்ததையும் சாமி சொல்றாரு, இத கொடுத்ததையும் நான் என்ன உழவாரம் செய்யாம இப்படியே போயிடுவேன் நினைக்கிறேன்னு வேகமா கோவமா அள்ளி அள்ளி கரையில போடுறாரு. அந்த மாதிரி நாயன்மார்கள் பொண்ணு பொருளுக்கு ஆசைப்படலங்க ஐயா. அவங்க செய்யற தொண்டை சிவனுக்கு தொடர்ந்து செஞ்சு அவரோட திருவடியை சேரணும் அப்படின்ற மாதிரி இன்ன வரல செஞ்சுட்டு இருக்காங்க சாமி. அதே போல இப்ப இருக்க அடியார்களும் நிறைய பேரு நம்மளுக்கு தெரியல, சிறந்த பணி ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் இந்த 63 நாயன்மார்களும் அவங்களுக்கு பக்கத்துடையா இருந்து அவர்களை நல்லபடியா வழி நடத்தணும் சாமி. நிறைய அடியார்களை பாக்குறேன், அவங்க எல்லாம் அதே போல இருக்க அண்ணாமலையார் உண்ணாமலம்மா நீலாயதாச்சாயணி காயரோகணேஸ்வரர் அவங்களுக்கு வழி நடத்தணும் சாமி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவார்ப்பணம், நமச்சிவாயா.
உங்க பேரு?
சிவாமா திருவண்ணாமலையில இப்ப 19ல இருந்து திருவண்ணாமலையில இருக்கேங்க ஐயா.
உங்க பேரு சொல்லுங்க.
சிவபாகம்பரி அம்பிகா சரஸ்வதிங்க ஐயா.
என்ன ஊரு?
திருச்சிற்றம்பலம் திருவண்ணாமலைங்க ஐயா.
சிவா ஒரு பாடல்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்தன அறிவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவாவனம் அருமே. சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாய்க்கு அரோகரா, நீலாயதாச்சாயினி உடனாய காய ரோகிணேஸ்வர பெருமான் அதிபத்த குருநாயனாருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயா.
அதிபத்த நாயனார் வர்றால ஒரு பாடல் சொல்றாங்க. முட்டில் மீன் கொடை தொழில் வளர்த்தவர் வலைமுகந்து பட்ட மீன்கள் ஒரு தலை மீன் படும் தோறும் நட்டமாடே நம்பருக்கு, அதாவது கைலைநாதனுக்கு என நளிர் முன்னீர் விட்டு வந்தன விடாத அன்புடன் என்று விற்பாள். விடாத அன்போட விற்போட செஞ்சிருக்காரு. வேண்டாம் விற்ப செய்யல, மத்தவங்க பார்க்கணும் ஒரு விளம்பரத்துக்கு செய்யல, புரியுங்களா? டெய்லி விற்போடு சாமிக்கு சிவார்ப்பணம் சொல்லிவிட்டார். அதான் சொல்ற பாருங்க, என்ன நளிர் முன்னீர் விட்டு வந்தனர் விடாத அன்புடன் என்று விற்பாள். அந்த விடாத கூட்டம் தான் சாமி கையில அப்படி திருக்காட்சி விட்டு கையில காட்சி விட்டு நேராக அழைச்சி போயிடுறார். திருச்சிற்றம்பலம் சிவசிவா.
ஓகே. இங்க பாருங்க.
63 நாயன்மாரில் ஒருத்தர் அதிபத்த நாயனார். பிறந்த மண் இந்த நாகப்பட்டினத்துக்கு பெருமை சேர்த்த நம்பியார் நகர் மண், முக்கியமான மண், புண்ணிய பூமின்னு வேற நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த விழாவை சிறப்பிக்கும் வகையில் வருஷ வருஷம் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அவருக்கு விழா எடுக்கிறது வழக்கம். நம்பியார் நகர் கிராமத்திலிருந்து நாகை நீலாட்சியம்மன் கோயிலிருந்து சிவன் புறப்பட்டு வந்து நாகப்பட்டினம் புதிய கடற்கரையில் அவருக்கு தங்க மீன் வெள்ளி மீன் விடுற நிகழ்வு வருஷ வருஷம் நாங்கள் கொண்டாடிட்டு வர்றோம்.
அந்த எப்படி இங்க வருஷம் எடுத்து போறது, அங்க போய் என்ன செய்வீங்க அதை சொல்லுங்க.
இங்கே நம்பியார் நகர் மட்டும் இல்லாமல் எங்களை சுற்றி இருக்கிற அத்தனை மீனவ கிராமம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர், பாண்டிச்சேரி கிராமத்துல இருந்தும் மீனவ கிராம சொந்தங்கள் அத்தனை பேரும் வருவாங்க அதிபத்தருக்காக. அவங்கெல்லாம் வரிசை எடுத்து வருவாங்க. ஒட்டுமொத்த ஊரையுமே நாங்கள் அழைச்சிட்டு போயிட்டு அங்கே நாகப்பட்டினம் கடற்கரையில் அது செய்வோம். விழாவை எடுக்கிறது வழக்கம்.
நடுக்கடல்ல போய் எப்படி செய்வோம் சொல்லுங்க. அங்க என்ன செய்வோமோ அதை அப்படியே சொல்லுங்க.
இங்கேருந்து வரிசை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தங்க மீன் வெள்ளி மீன் கடலில் விட்டு 6 அடியார்கள் முன்னிலையில் கடலில் விட்டு விட்டு பிடிக்கிற நிகழ்வு நடக்கும்.
உங்க பேரு?
வேல், இங்கே கிராம பஞ்சாயத்தாராக இருக்கும். 63 நாயன்மாரில் ஒருத்தர் அதிபத்தர். நம்ம நாகப்பட்டினம் நம்பியார் நகரில் பிறந்தவர், மீனவ குலத்தில் பிறந்தவர். அவருக்கு வருஷ வருஷம் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, அதாவது இன்னைக்கு நம்பியார் நகர்லேருந்து நீலாட்சியம்மன் கோயிலிருந்து தங்க மீன் வெள்ளி மீன் மற்றும் சிவனோட எல்லா வரிசையும் ஊருக்கு வந்து ஊர்ல இருந்து நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி நியர்பையில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள மீனவ சொந்தங்களும் அப்புறம் இந்தியா உலகெங்கிலும் உள்ள சிவனடியார்கள் அனைவருமே நம்ம நாகப்பட்டினத்துக்கு வந்திருந்து ஐயாவோட இந்த அற்புதமான விழாவை கண்டுகளிக்கிறாங்க. அதுக்கு நான் நியர்பையில் உள்ள எல்லா கிராமமுமே வந்து போட்டு மூலமாக கடலுக்கு கொண்டு போயிட்டு அங்கே தங்க மீன் வெள்ளி மீன் விட்டு விழா எடுக்கிறது வழக்கம்.
அங்க பார்க்க எப்படி இருக்கும் அந்த?
ஒட்டுமொத்த நாகப்பட்டினமே விழாக்குளம் போன்றிருக்கும். அதுதான் பெரிய எங்களுக்கும் சரி சிவாச்சாரியருக்கும் சரி அனைத்து மீனவர் நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பெருமையான ஒரு விஷயம் அது.
பார்க்குற இடமெல்லாம் சிவனடியார் கூட்டம் இருப்பாங்க. மற்றபடி இந்த கிராமத்து மீனவர்களும் அங்கே காட்சி.
சுத்தியும் சிவனடியார்கள் கூட்டமும் மீன்.